ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹேண்ட் ரைட்டிங், தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் எப்படி நம்ம கரெக்டாக கோட்டுக்கு மேலே எந்த பகுதி வரணும், கோட்டுக்கு கீழே எந்த பகுதி வரணும் அப்படின்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், என் பெயர் அப்படின்னு எழுதணும்னா இப்போ கோடு ஒரு கோடில் தான் நம்ம எழுதுவோம். இந்த ஒரு கோட்டில் ஏ என் என். இப்போ பெயர் எழுதும்போது இந்த ஒத்த கொம்பு வந்து இந்த வடிவத்துக்கு கொஞ்சம் மேலே போகணும். யா இர் இந்த இந்த இதெல்லாம் கரெக்டாக ஈக்குவலாக வரணும். இது கொஞ்சம் ஒத்த கொம்பு மட்டும் கொஞ்சம் மேலே போகணும். பெயர் ஜோதி அப்படின்னா அதே மாதிரி தான் இந்த ஒத்த கொம்பு இருக்குல்ல, அந்த லெவலுக்கு ரெட்டை கொம்பு வரணும். இந்த ஜோதியில் இப்படி வரணும் ஜ. அதுக்கப்புறம் தி இந்த இதில் இப்படி போட்டு ஜோதி இப்படி வரணும். ஓகேவா? என் பெயர் ஜோதி. இன்னொரு லைன் பார்க்கலாமா? தூத்துக்குடி எப்படி எழுதலாம் பாருங்கள். தூத்துக்குடி எழுதணும்னா இந்த வளைவு வந்து கீழே வரணும், கோட்டுக்கு கீழே வரணும். தூ இந்த இப்படி இப்படி வந்து கோட்டு மேலே அந்த எழுத்தை வந்து உட்கார வைக்கணும். ஓகேவா? தூத்துக்குடி. அதே மாதிரி கூ எழுதும் போது ஃபுல்லாக சுற்றக்கூடாது, இங்கேயே இங்கேயே நின்றுடணும். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, இப்படி சுற்றி கொண்டு வருவாங்க, அப்படி வரக்கூடாது. தூத்துக்குடி இது வந்து கீழே இறங்கிடும். ஆக கோட்டுக்கு மேலே ஒரு சில பகுதிகள் இருக்கணும் எழுத்தோட இது, கோட்டுக்கு கீழே பாதி பகுதி கீழே வந்துடணும். தூத்துக்குடி. ஓகேவா? அடுத்து சிதம்பரம். ரா எப்படி வருதுன்னு பார்ப்போமா? சிதம்பரம் சி போட்டுட்டு தா எப்பயும் போல் இந்த கோட்டு மேலே இப்படி உட்கார வைக்கணும். இம் இந்த இது மூணு ஒன்றா வருது பாருங்கள். இந்த இது மட்டும் மேலே அது கொஞ்சத்தை மேலே ஏற்றி வரணும். சிதம்பரம் போட்டு இது கீழே வந்துடணும். சிதம்பரம் ஒரே ஒரே இதில் கரெக்டாக போகணும். சிதம்பரம். சரியா? ஓகே. நெக்ஸ்ட்டு கொக்கு, அதை ஒத்த கொக்கு தான் வரும்.
இப்படி கோ இ கு கூ வந்து சுற்றக்கூடாது. ஓகேவா? ரூ ரூ போடுறீங்க அப்படின்னா இப்படி மேலே பாதி வரணும், கீழே பாதி இருக்கணும். ரோ இந்த ரோ அதே மாதிரி தான் கொஞ்சம் இறக்கி இப்படி போடணும். ரோ இந்த ரோ தூ இந்த மாதிரி வந்துடணும். ழா ழா பாருங்களேன், ழா ழா இப்படி போடணும். சரியா? சி இப்படி போட்டு மேலே இப்படி தூக்கி வரணும். சி ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு இந்த சி இகர வரிசைக்கு இதெல்லாம் இப்படி வரணும். அதே மாதிரி தீ தீ தா இப்படி உட்கார வச்சுட்டு மேலே ஏற்றி தீ வரணும். சரியா? பூ பூ அதே பூனா பூட்டுன்னு எழுதுறோம் வைங்களேன், இப்படி வந்துடுதா? இந்த இது கீழே இப்படி வரணும். அதே மாதிரி டூ வந்து கரெக்டாக ஃபுல்லாக சுற்றணும். கூ தான் இப்படியே நிற்கணும், பட் டூ வந்து இப்படி ஃபுல்லாக சுற்றி வரணும். பூட்டு. ஓகேவா? இந்த மாதிரி பார்த்துக்க. ஒரு சில எழுத்துக்கள் வந்து இந்த இந்த வடிவத்தில் கரெக்டாக இப்படி கரெக்டாக வரணும். இதுக்கு மேலே ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு இந்த இகரத்துக்கு இப்படி கொம்பு இழுக்கிறது இதெல்லாம் இப்படி வரணும். பூட்டு டூ வந்து ஃபுல்லாக சுற்றி வரணும். பூ பாதி எடுத்து பாதி அந்த வளைவு வந்து கீழே வந்துடணும். ஊ ஊ கரெக்டாக இதுலேயே மேலே உட்காரணும், இதுலேயே உட்காந்துடணும். சூ சூரியன் எழுதுகிறோம் அப்படின்னா சூ இப்படி போட்டு இது வந்து சுற்றணும், இப்படியே நின்றுடணும். சூ டூ மட்டும்தான் இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணி வரணும். சூ கு இந்த மாதிரி வடிவங்கள்லாம் வந்து அப்படி பாதிலேயே அந்த கொம்பு இழுக்கிறோம்ல அதோடு நிற்கணும். ஓகேவா? ஸோ குட்டீஸ் தெரியாதவங்க இந்த எழுத்து வடிவங்களை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஆ பாருங்களேன். ஆ எழுதுகிறோம் அப்படின்னா லைட்டாக கீழே இறங்கணும். ஆ ஆ எழுதுனாலும் அப்படி தான் இந்த இந்த வளையை வந்து கீழே வந்துடணும். ஆ ஈ எழுதுறீங்களா? இப்படி கொஞ்சம் இது கீழே இறங்கணும். இ ஐ ஐ வந்து மேலே இது இந்த இது கீழே பாதி ஜா எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் ஐயும் வரணும். அதே மாதிரி இல்லை, இது வந்து இப்படி இப்படி இழுக்கணும். நிறைய பேர் வந்து ஐயும் ஜாவும் மாற்றி போடுறீங்க. ஐ போடுறோம்னா இப்படியே ரெண்டையுமே இப்படி போடணும். ஆனால் ஜா போடணுன்னா இப்படி வந்துட்டு மூணு மேலே போட்டு இப்படி போடணும் ஜா. நிறைய பேர் இப்பயும் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஐயும் ஜாவும் ஒரே மாதிரி போட்டு விட்றது. ஓகேவா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் குட்டீஸ். ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.